வணக்க மக்களே, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா, நடிகர் டேனியல் பாலாஜி எழுதி வைத்த உயில் பார்த்துவிட்டு கதறிய குடும்பத்தினர்கள். அதாவது நடிகர் டேனியல் பாலாஜி அவர்கள் மாரடைப்பு காரணமாக திடீரென உயிரிழந்தது ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கு. காக்கா காக்கா படத்தில் சூர்யாவுடன் இணைந்து நடித்த டேனியல் பாலாஜி அவர்கள் கௌதம் மேனன் அடுத்ததாக இயக்கிய வேட்டையாடு விளையாடு படத்திலும் வில்லனாக மிரட்டியிருப்பாரு. தனுஷ் நடித்த பொல்லாதவன் படத்திலும் மெயின் வில்லன் டேனியல் பாலாஜி தான். தளபதி விஜய் நடிப்பில் வெளியான பைரவா மற்றும் பிகில் உள்ளிட்ட படங்களில் நடித்த டேனியல் பாலாஜி வெற்றிமாறனின் வட வடசென்னை படத்தில் ராஜனாக நடித்த அமீரின் சகோதரராகவும் நடித்திருப்பார். கடைசியாக கடந்த ஆண்டு வெளியான அரியவன் படத்தில் நடித்த டேனியல் பாலாஜி அதன் பின்னர் எந்த ஒரு படங்களிலையும் கமிட் ஆகாம இருந்து வந்து இருந்தார். தற்போது அவர் திடீரென காலமானது பலரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கு. தொடர்ந்து தமிழ் சினிமா பிரபலங்கள் மாரடைப்பு காரணமாக அதில் விரைவிலேயே உயிரிழந்து வருகிறாங்க. சில நாட்களுக்கு முன்னதாகத்தான் லொள்ளு சபா சேசு அவர்கள் அறுபது வயதிலேயே மாரடைப்பு காரணமாக உயிரிழந்திருக்காரு. இந்த நிலையில் தான் அடுத்த பேரிழப்பாக டேனியல் பாலாஜி வெறும் நாற்பத்தி எட்டு வயதில் உயிரிழந்தது ரசிகர்களையும் சினிமா பிரபலங்களையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கு. வில்லன் நடிகரான டேனியல் பாலாஜிக்கு புகைப்பிடிக்கும் பழக்கமும் மது அருந்து பழக்கமும் அதிகம் இருந்ததாக கூறப்படுது. அதை விட்டு விட்டு ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் செலுத்தி வந்த டேனியல் பாலாஜி சமீப காலமாக பெரிதாக பட வாய்ப்புகள் இல்லாத நிலையில் உடல்நலக்குறைவும் ஏற்பட்டதாகவும் கூறுகிறாங்க. மேலும் டேனியல் பாலாஜி அவர்கள் உடல்நிலையானது இக்கட்டான சூழ்நிலைக்கு செல்லும் போதே தனது சொத்தில் ஒரு பகுதியை தான தர்மம் செய்வதற்காக உயிரெழுதி வைத்து விட்டதாகவும் இதற்கும் இவரது குடும்பத்தினர்கள் முழு ஆதரவு கொடுத்ததாகவும் சொல்லப்படுகிறது. அதாவது தனது சொத்தில் ஒரு பகுதியை அனாதை இல்லங்களுக்கும் கருணை இல்லங்களுக்கும் எழுதி வைத்து உள்ளதாகவும் இதற்கு அவரது குடும்பத்தினர்கள் முழு ஆதரவு தெரிவித்ததாகவும் தகவல்களும் வெளியாகியுள்ளது. மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்துவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.